கைஸ், நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு செம சூப்பராக உங்கள் முன்னாடி வந்து ஒரு இது ஸ்பான்ச்சியான கேக் செய்யலாமா? பிளைன் கேக் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குது சொல்லிட்டு, இதுக்கு என்னென்ன பொருள் வேணும், அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் இது எப்படி செஞ்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எப் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு, இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறது பாருங்கள். எவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், எவ்வளோ இது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், உங்கள் முன்னாடியே நான் வந்து இதை கொஞ்சம் இது ஓப்பன் கூட பண்ணி பார்க்குறேன். இதை பாருங்கள், எவ்வளோ ஸ்பான்ச்சாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம அருமையான ஒரு இது சூப்பரான ஒரு கேக்கு, ஸ்பாஞ்ச் கேக்கு செய்யலாமா? அதாவது சிம்பிளான மெத்தடு தான், சிம்பிளான, அதாவது எல்லாமே ஈஸியான முறையில் தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம இப்போ கிறிஸ்மஸ் வரப்போகுது, நியூ இயர் வரப்போகுது இல்லைங்களா? அதுக்கு செம்ம சூப்பராக நம்ம செஞ்சு அசத்தலாமா? அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்ன பொருள் வேணும் பார்த்துடலாமா? அதுக்கு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு கப்பு சர்க்கரை. எந்த கப்பில் சர்க்கரை அளக்கணும்னோ அந்த கப்பால் தான், அந்த மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம எல்லாமே செஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எப்படி அதை செய்யணும்னு பார்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. இந்த மிக்சிங் பவுலில் வந்து இந்த மூணு முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு கப்பு சர்க்கரையை கொட்டிக்கலாம். அதே கப்பில் வந்து ரீஃபைண்ட் ஆயில் கோல்டு வின்னர் எடுத்திருக்கேன், சுத்தமான எண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ். அதே கப்பால் அளந்ததுலேயே நான் அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே போட்டு நல்லா ஒரு மெ இது மிக்சியை போட்டு நல்லா மூடிட்டு நம்ம வந்து இப்படி அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டதை நம்ம அரைச்சிட்டோம். அதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஊற்றிட்டோம். இப்போ பாருங்கள், ஒரு கப்பு, இப்போ ஒரு கப்பு அப்படியே மைதா மாவு கொட்டிட்டேன். இதை அப்படியே நம்ம சலிச்சிக்கலாம். இப்போது இப்போ அப்படியே சலிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே லைட்டாக சலிச்சிருங்க. ஏன்னா எப்பயுமே நம்ம எப்போ கேக்கு செஞ்சாலும் நம்ம வந்து இந்த மாதிரி சலிச்சுட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா கேக்கு வந்து ஸ்மூத்தாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம சலிக்காமல் செய்யக்கூடாது. சப்போஸ் இதை பாருங்கள், இதை பாருங்கள், இந்த மாதிரி முட்டை முட்டையாக இருந்துச்சுன்னா அப்படியே கையாலேயே நீங்கள் வந்து மேஷ் பண்ணி விட்டு அப்படியே நீங்கள் எல்லாத்தையும் அப்படியே ஒரு ஒரு வாட்டி நல்லா சலிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சலிச்சாச்சு. இப்போ இருக்கிறதையும் பேலன்ஸையும் சலிச்சு முடிச்சிட்டேன்னா இப்போ அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாவை வந்து போட்டுட்டோம். அப்படியே நல்லா வந்து ஒரு இதை வச்சு பீட்டர் ஏதாவது வச்சு நம்ம கலக்கிக்கலாம். நான் எந்த டைரெக்ஷனில் நான் கலக்கிறேனோ அதே டைரெக்ஷனில் தான் நீங்களும் கலக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து ஒரே அளவாக இருக்கும். மாவு வந்து க கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வரும். ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் போட்டுக்குங்க. நல்லா கலக்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா கொஞ்சம் நல்லா கலக்கிக்கணும். ஏன்னா வந்து அது நல்லா சுழண்டு வரணும், மாவு வந்து நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து கேக் வந்து சாஃப்டாக வரும். ஒரு டீஸ்பூன் வந்து ரோஸ் எசன்ஸ் ஊற்றிக்குங்க. வெண்ணிலா எசன்ஸ் உங்கள்கிட்ட இருந்தால் ஊற்றிங்க. நான் ரோஸ் எசன்ஸ் ஊற்றுறேன். ஏன்னா நம்ம முட்டை போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த வாசம் ஸ்மெல்லு வராது. ஒரு ஒரு பிஞ்சு அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டோன்னா கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கும். எப்போ நீங்கள் வந்து ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். சால்ட்டு நீங்கள் போட்டிங்கன்னா, உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே இது ஸ்வீட்டை கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்கும். நல்லா வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலக்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அது பாருங்கள், அது சுழண்டு சுழண்டு வரணும். அப்போ தான் வந்து அது டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். கேக்கு வந்து அப்படியே ஸ்பாஞ்சு கேக்குன்றாங்க இல்லைங்களா, அந்த அளவு நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். வாயில் சாப்பிட்றதுக்குள்ளே கரையும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நல்லா கலக்கிக்கிங்க. இப்போ நம்ம ஒரு கேக்கு ட்ரே எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட ட்ரே இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ் ஏதாவது ஒரு அடி கனமான பாத்திரம் ஏதாவது அகலமாக இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் கேக்கு ஊற்றி நீங்கள் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கேக்கு ட்ரே என்கிட்ட இருக்குது, அதில் வந்து ஆயில் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி ப்ரெஷ் ஒன்று எடுத்துங்க. ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே கீழே சைடு எல்லாத்தையும் நம்ம அப்ளை பண்ணிவிடுங்க. இதில் நான் வந்து பட்டர் ஷீட் இதில் மேலே போட போகிறேன். உங்ககிட்ட பட்டர் ஷீட் அப்படி இல்லைன்னா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மைதா மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த மைதா மாவு மேலே கொஞ்சம் அப்படியே தூவி விட்டு அப்படியே நீங்கள் அந்தந்த கேக் கலவையை ஊற்றிடலாம். இந்த பாருங்கள், பட்டர் ஷீட் போடுறேன். பட்டர் ஷீட் போட்டு அப்படியே உள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. அப்படியே மேலே வந்து அந்தந்த கே இது இருக்குங்களா, அந்த ப்ரெஷ்ஷில் இருக்கிற ஆயிலை வந்து அப்படியே போட்டு விட்டுருங்க. அப்படியே வந்து இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றி அப்ளை பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கேக்கு கலவி அப்படியே ஊற்றிடலாம். அப்படியே ரிப்பன் மாதிரி அப்படியே மடிப்பு மடிப்பாக வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கேக்கோடைய கரெக்டான அளவு பதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊற்றி வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து பபுள்ஸ் ஏதாவது இருக்கா இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இதை அப்படியே டேப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட குக்கர் இருந்துச்சுன்னா குக்கரில் கூட நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். மேலே இருக்கிற நம்மகிட்ட இது மூடி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம வந்து அந்த டயர் இருக்கு இல்லைங்களா, அந்த மேலே அதை நீங்கள் கழட்டிடணும். விசிலை கழட்டிட்டு நீங்கள் அப்படியே வச்சு ஒரு நாற்பது நிமிஷம் விட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஹீட்டில் வந்து ஃப்ரீ ஹீட்டில் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நாற்பது நிமிஷம் விட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே நல்லா வந்து இது கேக்கு வெந்துடும், நம்ம எடுத்துடலாம். நான் குக்கர் வைக்கிறேன். இன்றைக்கி ஒரு கடாய் தான் வச்சுருக்கேன். கடாயில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக வந்து ஃப்ரீ ஹீட்டில் கையை வைக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அனல் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு ஸ்டாண்டு உள்ளே வச்சுருக்கிறேன். உங்ககிட்ட இந்த இந்த ஸ்டாண்ட் இருக்கா பாருங்கள். இல்லைன்னா இது சில்வரில் வந்து நான் மூ இது மூணா பக்கமும் வந்து அது நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இருக்கும், நீங்கள் அதை வாங்கிக்கலாம். இப்போ வந்து இப்போ வந்து அப்படியே வந்து நம்ம வந்து இந்த அப்படியே வந்து நம்ம இந்த கேக் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை எடுத்து அப்படியே நீங்கள் வச்சுருங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மேலே நல்லா ஒரு கனமான ப இது அதுக்கேற்ற மாதிரி காற்றே போகக்கூடாது. ஒரு தட்டு அதுக்கேற்ற மாதிரி அழகாக படிகிற மாதிரி ஒரு கத் தட்டு போட்டு மூடிடலாம். இதுலேருந்து ஒரு நாற்பது நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. லோ ஃப்ளேம்லேயே இருந்து நாற்பது நிமிஷம் அது வேகட்டும். வேகட்ட பிறகு நம்ம வெந்துட்ட பிறகு எடுத்து பார்க்கலாம். நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு டூத் பிக் இருக்கு இல்லைங்களா, இதை இதை எடுத்து நம்ம எடுத்து குத்தி பார்க்கலாம். இதை பாருங்க, உங்கள் முன்னாடி தான் நான் குத்துறேன். இதை பாருங்க, இதை பாருங்க, அடி வரைக்கும் குத்திட்டு அப்படியே ஒரு நிமிஷம் விட்டுட்டேன். அதை நல்லா இதை பாருங்க, இப்படி இப்படி நல்லா கொஞ்சம் இது பண்ணி ஷேக் பண்ணி எடுத்து பாருங்க. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று கூட ஒட்டலை பார்த்தீங்களா. இன்னொரு இடம் குத்தி காட்டுறேன். இதை பாருங்க, இந்த இடம் குத்தி காட்டுறேன். இப்போ பாருங்க, இப்படியே ஷேக் பண்ணுறேன். இதை பாருங்க, மாவு ஒட்டக்கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கேக்கை வந்து இன்னொரு தட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு ஒரு பிளெயின் தட்டு இருக்குது. பிளெயின் தட்டு இப்படி எடுத்து மூடி அப்படியே எடுத்து பேக் சைடில் வச்சுருங்க. ஒரு ரெண்டு தட்டு தட்டுங்க, ரெண்டு தட்டு தட்டுங்க. ரெண்டு தட்டு தட்டிட்டு அப்படியே இந்த ஓரெல்லாம் தட்டிட்டு அப்படியே மெதுவாக எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துங்க செம சூப்பரான வந்து ஸ்பாஞ்ச் கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்திருக்கறனால தான் இந்த மாதிரி கலர் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வேறு எதுவுமே போடலை இல்லைங்களா, ப்ளைன் கேக்கு தானே. நம்ம இதை எதாவது போடுறதா இருந்துச்சுன்னா உங்கள் நட்ஸ் எதாவது தேவையான இதில் போட்டுக்கலாம். ஆனால் நான் அது வந்து ப்ளைன் கேக் தான் செஞ்சுருக்கிறேன். இது நல்லா ஓரெல்லாம் நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. ஆனால் நல்லா சுவை நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து நம்ம கட் பண்ணி பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செம சூப்பரான sponge cake plain cake ready ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு வந்து வந்து நான் வந்து நட்ஸ் எல்லாம் போட்டு நான் உங்களுக்கு ரெடி பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். வெறும் பிளெயின் கேக்கு தான். அவ்வளோ சூப்பராக இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஸ்பஞ்சாக நல்லா க்ரன்ச்சியாக நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், நான் இது நான் நான் உங்களுக்கு முன்னாடியே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், உங்கள் முன்னாடி வந்து இதை பாருங்கள், இந்த இந்த கேக்கை எடுத்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எப்படி இவ்வளோ சாஃப்டாக வந்து இருக்குது பாருங்கள். நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள், அவ்வளோ ஸ்பாஞ்சு. இதை பாருங்கள், அவ்வளோ இதை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அவ்வளோ செம்ம சூப்பராக நல்லா ஸ்பாஞ்சாக நல்லா ஸ்பைஸியாக நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த கிறிஸ்மஸுக்கு வர கிறிஸ்மஸ் ரொம்ப ப்ளைன் கேக்கு, ரொம்ப ஈஸியான இது சா பொருட்களோடு நான் செஞ்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அதிகமே கிடையாது. ஓகேங்களா? அதை பாருங்கள், எந்த அளவில் இருக்குது பாருங்கள். அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ பாருங்க, இது இப்போ பிச்சு காட்டுற பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு வர வர நீங்கள் வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு உடனே செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கேக்கை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு க என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த என் வீடியோவை ஃபுல் வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது லிங்க் லிங்க் வந்து நான் கொடுத்துருக்குறேன், நான் கீழே கொடுக்குறேன் நான், நீங்கள் பாருங்கள். ஏன்னா ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு வந்து எப்படி செஞ்சுருக்காங்க, என்ன அளவோடு பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு விவரம் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?